ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் இன்றைக்கி என்ன போய் பார்க்க போகிறோம் அப்படின்னா, நேற்றைக்கு நடைபெற்ற ஐபிஎல் போட்டிகள் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது பார்த்திங்கன்னா, நேற்றைக்கு வந்து ரெண்டு ஐபிஎல் தோத்த அணிகள், அதாவது பார்த்திங்கன்னா இந்த லீக் மேட்ச்சில் ஃபஸ்ட் லீக் மேட்ச்சில் தோற்ற ரெண்டு அணிகள், அதாவது ஆர்சிபிகிட்ட தோற்ற கேகேஆரும் சன்ரைசர்ஸ் தோற்று போன ராஜஸ்தான் ராயல்ஸ் அணி தான் வந்து மோதிக்கிட்டாங்க. இந்த போட்டி வந்து பார்த்திங்கன்னா அசாம் மாநிலத்தில் கூடிய கவுஹாத்தி ஸ்டேடியத்தில் வந்து நடைபெற்றது. இந்த போட்டியில் வந்து இந்த கவுஹாத்தி ஸ்டேடியம் வந்து பார்த்திங்கன்னா ராஜஸ்தான் ராயல்ஸோட ஓன் கிரவுண்டாக தான் பார்க்குறாங்க. சில வருஷங்களாகவே வந்து இந்த கிரவுண்டை வந்து அவங்க வந்து ஹோம் கிரவுண்டாக வந்து யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ஸோ அதன் காரணமாக கவுகா கவுஹாத்தி ஸ்டேடியம் நடைபெற்றது இந்த போட்டி. இதில் வந்து பார்த்திங்கன்னா டாஸ் வின் பண்ண கேகேஆரோட நியூ கேப்டனாக இருக்கக்கூடிய அஜிங்கிய ரஹானே வந்து நாங்கள் ஃபஸ்ட்டு வந்து ஃபீல்டிங் பண்ணணும்னு சொன்னார். இதன் காரணமாக ஃபஸ்ட் பேட்டிங் பண்ண வந்த நம்ம ராஜஸ்தான் ராயல்ஸ் அணியால் வந்து பார்த்திங்கன்னா நூற்றி ஐம்பத்தோரு ரன்களுக்கு வந்து ஒம்பது விக்கெட்டுகளை இழந்து இருபது ஓவர் முடித்தாங்க. அதாவது வந்து பார்த்திங்கன்னா கேகேஆர் தரப்பில் வந்து போட்ட அத்தனை பிளேயர்ஸுமே வந்து விக்கெட் எடுத்தாங்க. இந்த டீம்ஸ் வந்து மாற்றம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராஜஸ்தான் ராயல்ஸ் அணியில் வந்து ஃபசல்ஹக் ஃபரூக்கிக்கு பதிலாக இங்கிலாந்து இது இலங்கையோட ஆல்ரவுண்டராக இருக்கக்கூடிய ஹசரங்கா வந்து களமிறக்கப்பட்டிருந்தார். அதே போல் கேகேஆர் அணியில் மாற்றம் பார்த்தீங்கன்னா சுனில் நாராயண் வந்து காய்ச்சல் காரணமாக இடம்பெறவில்லைங்கிற தகவல் வெளியாச்சு. அவருக்கு பதிலாக இங்கிலாந்தை சேர்ந்த மொயின் அலி வந்து களமிறக்கப்பட்டார். இதில் வந்து பார்த்தீங்கன்னா கேகேஆர் தரப்பில் போட்ட அத்தனை பிள இது அத்தனை பவுலர்ஸுமே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ரெண்டு விக்கெட் எடுத்தாங்க. அது போக பார்த்தீங்கன்னா ஸ்வப்னில் ஜான்சன் மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு விக்கெட் எடுத்தார். மற்ற அத்தனை பேருமே வந்து வைபவ் அரோரா ரெண்டு விக்கெட்டு, அது ஹர்ஷித் ராணா ரெண்டு விக்கெட்டு, அதே போல் நம்ம மொயின் அலி ரெண்டு விக்கெட்டு, இப்படி எல்லாமே ரெண்டு ரெண்டு விக்கெட் எடுத்தாங்க. ஸோ இதன் காரணமாக வந்து பார்த்திங்கன்னா ஒம்பது விக்கெட்டுகளை இழந்து நூற்றி ஐம்பத்தொரு ரன்கள் மட்டுமே வந்து ராஜஸ்தான் ராயல்ஸால் அடிக்க முடிஞ்சது. இதில் வந்து பார்த்திங்கன்னா ராஜஸ்தான் ராயல்ஸோட ஹையஸ்ட் ஸ்கோரர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அணியினுடைய அந்த அணியினுடைய விக்கெட் கீப்பர் பேட்ஸ்மேனாக இருக்கக்கூடிய துருவ் ஜுரேல் வந்து முப்பத்தி மூணு ரன் அடித்தார். அதே போல் நம்ம யசஸ்வி ஜெய்ஸ்வால் வந்து இருபத்தொம்பது ரன் அடித்தார். ஸோ இவங்க ரெண்டு பேரும் வந்து ஹையஸ்ட் ஸ்கோரர்ஸாக வந்து இருந்தாங்க. இதன் பிறகு ரெண்டாவது இன்னிங்ஸை தொடங்கின கேகேஆர் அணி வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட பதினஞ்சு பதினேழு புள்ளி மூணு ஓவர்லேயே வந்து பார்த்திங்கன்னா பதினஞ்சு ரன் மிச்சம் இருக்கும்போதே நூற்றி ஐம்பத்தி மூணு ரன்களை கேகேஆர் அணி குவித்து ரெண்டு விக்கெட் வித்தியாச எட்டு விக்கெட் வித்தியாசத்தில் வந்து வின் பண்ணிட்டாங்க. ரெண்டு விக்கெட்டுகளை மட்டுமே இழந்து. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரன் அவுட்டு, ஹர் இது ஹர்ஷித் ஹசரங்கா வந்து பார்த்திங்கன்னா ஒரு விக்கெட் எடுத்தார். ஸோ இதுதான் வந்து கதையாக இருந்துச்சு. இதில் வந்து பார்த்திங்கன்னா மொயின் அலி வந்து அஞ்சு அஞ்சு ரன்னுக்கு வந்து ரன் அவுட் ஆகிட்டார். அதே போல் நம்ம கேப்டன் ரஹானே வந்து பார்த்திங்கன்னா பதினெட்டு ரன்கள் அடித்து நம்ம ஹசரங்காட்டை வந்து அவுட் ஆகிட்டார்.
ஸோ இதுதான் வந்து மேட்சுடைய கதையாக இருந்துச்சு. இதில் வந்து ஹையஸ்ட் ஸ்கோர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம சவுத் ஆஃப்ரிக்காவை சேர்ந்த குவிண்டன் டி காக்கின் காக் வந்து பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றேழு ரன் அடித்து நாட் அவுட்டில் வந்து இருந்தார். அதே போல் கேகேஆர் அணிக்கு இம்பேக்ட் பிளேயராக களமிறங்கின அங்கிரீஷ் ரகுவன்சி அவர் வந்து பார்த்தீங்கன்னா அவர் பங்குக்கு பதினேழு பதினேழு பாலுக்கு இருபத்தி ரெண்டு அடித்து நாட் அவுட்டில் வந்து முடித்தார். ஸோ இதன் காரணமாக பதினஞ்சு பால் மீதி மீதி இருக்கும்போதே கேகேஆர் வந்து தன்னுடைய முதல் வெற்றியை வந்து பதிவு பண்ணிட்டாங்க. ஸோ இப்போ பதிவு பண்ணி அவங்க வந்து இந்த பாயிண்ட்ஸ் டேபிள் வந்து ஆறாவது இடத்துல இருக்கிறாங்க. ஸோ ராஜஸ்தானுடைய தொடர் தோல்விகள் பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் கேகேஆர் அணியுடைய நேற்றைய பெர்ஃபார்மன்ஸ் பற்றி உங்களுடைய எதிர்பார்ப்புகளையும் கமெண்ட் பாக்ஸில் போட்டு கேட்டுக்கிறேன். அதே போல் எனக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், தொடர்ந்து என்னை ஃபாலோ பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.